ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025 ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 மே 14ஆம் தேதி அன்னைக்கு இரவு 8 மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல அடுத்த வருஷம் 2026 மே மாத கடைசி வரைக்கும் இருக்க போகிறாரு. ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு 2 மாதத்துக்கு வந்து அதிசார பெயர்ச்சியும் இருக்குது. அதிசாரம்னா என்ன, வக்ரம்னா என்ன? ஏன்னா முதல்ல அதிசாரமாக போவார், அப்புறமா வக்ரகதியில் பின்னோக்கி வருவார், மறுபடியும் மிதுன ராசிக்குள்ளே வருவார். இந்த அதிசார பயிற்சியும் வக்ர பயிற்சியும் உண்மையான நிகழ்வுகளா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதிசார பயிற்சி அப்படிங்கிறதும் சரி, வக்ர பயிற்சியும் அப்படிங்கிறதும் சரி, இல்யூஷன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க. ஒரு ட்ரெயினில் போகும்போது ட்ரெயின் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ராக்குக்கு ஒட்டி இருக்கக்கூடிய மலைகள் வீடுகள்லாம் பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும். அதாவது பின்னாடி ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கும்போது இன்னொரு ட்ரெயின் நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ட்ரெயின் இப்படி பின்னாடி போகும், நம்ம ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு இல்யூஷன். அந்த ட்ரெயினும் ஃபாஸ்ட்டாக தான் வந்துட்டுருக்கு. அதை விட ஃபாஸ்ட்டாக நம்ம போகிறதுனால, ரிலேட்டிவாக நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால நம்ம முன்னாடி போகிற மாதிரி தெரியும். இந்த கான்செப்ட் தான் இந்த குரு அதிசாரமும் வக்கரமும். இந்த குரு அதிசார பயிற்சி ஏற்படும் பொழுது நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது குரு வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி ஒரு மூமெண்ட் இல்யூஷன் தான். அதுக்கப்புறமா வக்கரகதி அடையும் பொழுது வக்கரகதியில் பின்னோக்கி நகர்றதுங்கிறது வந்து சூரியனை பொறுத்து. இது ரெண்டுமே சூரியனை பேஸ் பண்ணி தான். சூரியனை கருத்தில் கொண்டு குரு இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் இடம், 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம் ஆகிய இடங்களில் சூரியன் டிராவல் பண்ணும்போது இந்த குரு வந்து பார்க்கறதுக்கு பின்னோக்கி நகர மாதிரி இருக்கும். அதனால் வக்கர பயிற்சின்னு பேர். இந்த வக்கர பயிற்சி பலன்கள்னு இது ஒரே ராசிக்குள்ள இருந்தால் வக்கர பலன்கள், ஒரே ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு பின்னோக்கி நகரும் பொழுது வக்கர பயிற்சி பலன்கள். இது ரெண்டும் எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 மே 14ஆம் தேதி ராத்திரி 8 மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்ற குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 2025 அக்டோபர் 18ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருப்பார். அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சியாக போகிறார். அதிசாரம்னா முன்னோக்கி நகருது, ஃபாஸ்ட், ரிலேட்டிவ்லி ஃபாஸ்ட் மோஷன். அது வந்து கடக ராசியில போக போறாரு. அந்த இடத்துல தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக நற்பலன்களை அதிகப்படியாக வாரி வழங்குவார். அங்கே எத்தனை நாள் இருப்பார்னா, அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 2:05 நவம்பர் மாதம் 11ஆம் தேதி இரவு 9:30 வரை கடகராசியில் இருப்பார். அதுக்கப்புறமா வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் 5ஆம் தேதி 2025 மிதுன ராசிக்குள்ள மீண்டும் வக்கரகதியில், அதாவது இங்கே போயிட்டு வக்கரத்தில் பின்னோக்கி நகர்ந்து அதுக்கப்புறமா மிதுன ராசிக்குள்ள வக்கரகதியில் பின்னோக்கி பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் வக்கர பெயர்ச்சி. இந்த வக்கர பலன்கள் பிட்வீன் நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் ஒரு பலன் இருக்கும். டிசம்பர் 5லேருந்து ஜனவரி கடைசி வரைக்கும் மிதுன ராசிலேயே வக்கரமாக இருக்கிறதுனால அதற்கு ஒரு விதமான பலன்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் தனியாக வீடியோஸ் நம்ம போட போகிறோம், பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் சில மாறுதலான பலன்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த ஜனவரி மாதம் வக்கரகதி நிவர்த்தி அடையும் பொழுது 2026 அதுலேருந்து மே மாதம் கடைசி 2026 வரைக்கும் நேர்கதியில் ட்ராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடகராசிக்குள்ள உச்ச பலத்தை அடைவார். அதுக்கும் நம்ம வீடியோ போட போகிறோம். இந்த காலகட்டத்தில், அதாவது புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கடகராசிலேருந்து வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து டிசம்பர் 5ஆம் தேதி மிதுன ராசிக்குள்ள வர வரைக்கும் வக்கர காலத்திலையும் சரி, இந்த மிதுன ராசியிலே இருக்கிற காலத்திலையும் சரி, உங்களுக்கு அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்களை வாரி வழங்குவார் பேஸ்ட் ஆன் your ஜனன கால ஜாதகம். ஏன் இதை நான் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த கோச்சாரத்தில் குரு வக்கர காலம் அமோகமான பலன்களாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் குரு நேர்கதியில் போயிட்டு இருக்காரு, வக்கரம் இல்லை அப்படின்னா இங்கே வக்கர காலம் சங்கடத்தை கொடுக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் 12 ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். இந்த 12 ராசிக்குமே இன்க்ளூசிவ் ஆஃப் கன்னி, கும்பம், மீனம் இருக்கிறதுலே இப்போ கஷ்டப்படுற ராசிகள் இந்த 3 ராசி தான் மெயின். சிம்மத்தையும் சேர்த்துக்கணும். சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் இந்த 4 ராசிகள் தான் ரொம்ப கஷ்டமான ராசிகள், கஷ்டப்படுற ராசிகள். இவாளுக்கே கூட இந்த குரு பெயர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அபவ் 75% அப்படின்னா ரிஷப ராசிக்கோ இல்லை விருச்சிக ராசிக்கோ இல்லை கடக ராசிக்கெல்லாம் எப்பேற்பட்ட யோகத்தை தரும்னு பார்த்துக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சி ராசி பலன்கள் அனைத்திலும் எல்லா ராசிக்காரர்களுக்குமே அமோகமான பலன்கள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் குருவின் அருளால், ஏன்னா குரு நல்ல இடத்துக்கு வரப்போறார், தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு வரப்போறார். அதனால குருவின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து சனி கொடுக்கக்கூடிய கஷ்டத்தையும் ராகு கும்பராசிக்கு பயிற்சியாகக்கூடிய காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய கஷ்டத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்கறதுனால இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழும் மக்களுக்கு அமோகமான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்காரு. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கொடுக்கிறாரு அப்படிங்கிறத இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள், சந்தோஷமான அனுபவங்களை பெறுவோம் குரு பெயர்ச்சியின் மூலமாக. மீன ராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி வந்துடுத்து.
ஜென்ம ராகு விரைய ராகுவாக மாறிட்டாரு. எங்களுக்கு ஏகப்பட்ட செலவு இருக்கே, அதெல்லாம் நல்ல செலவாக இருக்காதா? அதுக்கேற்ற மாதிரி பண வருமானம் ஏற்படுமா? தொழில் விருத்தி ஏற்படுமா? வேலை மாற்றம் ஏற்படுமா? அப்படின்னு கேட்குற வாளுக்கெல்லாம் ஒரே பதில் தான், எஸ். நீங்கள் கேட்கறதுக்கெல்லாம் எஸ். வேலை கிடைக்குமா? கிடைக்கும். வேலை மாற்றம் ஏற்படுமா? எஸ். பதவி உயர்வு கிடைக்குமா? எஸ். இடமாற்றம் ஏற்படுமா? எஸ். சொந்த வீடு வாங்குவனா? எஸ். சார் ஜென்ம சனி நடக்குது சார். ஆமாங்க, அந்த ஜென்ம சனியை கூட நல்ல சனியை மாத்திர பக்குவமும் தைரியமும் இந்த குரு பகவானுக்கு உண்டு. அப்பேற்பட்ட குரு பகவான் உங்களுக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்களில் போய் சஞ்சாரம் பண்ண போறாரு. 5ஆம் இடம் உச்சஸ்தானம். அதனால உங்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்க பேர்ல தப்பு சொன்னவங்க, உங்களை வந்து கைகாட்டி பேசினவங்கள்லாம் உங்க எதிர்க்க கைகட்டி நிற்கக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் அதிசார பயிற்சியில் ஏற்படுத்துவார். அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்பேற்பட்ட ராஜயோகத்தை தரக்கூடிய இடமாற்றம் இருக்கும். இந்த இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படுத்தும். 4ஆம் இடத்துக்கு குரு போகிறதுனால சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா வேற ஒரு வீட்டுக்கு வாடகை வீட்டுறதுக்கு இன்னும் வசதி வாய்ப்புகளோடு போய் அமர்றதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். இல்லையா வீட்டை பராமரித்து வீட்டில் வந்து சில மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு, பூச்சி வேலை பண்ணுறது, இல்லை மாடி எடுத்து கட்டுறது, பின்னாடி டாய்லெட் கட்டுறது, பின்னாடி இன்னொரு ரூம் போடுறது, இன்னும் சொல்லப்போனால் உங்கள் வீட்டை இடித்து புதுசாக வீடு கட்டுறதுக்கு கூட யோகம் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு யோகமான காலத்தில் இந்த குரு சாதகமாக இருக்கார். எதிரிகள் விலகுவார்கள். ஏன் எதிரிகள் விலகுவார்கள்னா 8ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து இந்த மே மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் 8ஆம் இடத்தை பார்ப்பார். எதிரிகளால் வருகின்ற தொல்லைகளை களைவதற்குண்டான முயற்சியில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். குழந்தைகள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, உடன்பிறப்புகள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இத்தனை நாளாக உங்கள் பேரில் உங்கள் தாய் வழி உறவினர்கள்லாம் கோபத்தில் இருக்காங்க. இப்போ அந்த தாய் வழி உறவுகள் கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தொழில் வேலை வாய்ப்பில் மாற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை கிடைத்தவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்திக்கும். சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியெல்லாம் ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் வேற ஊரில் இருக்கீங்கன்னா சொந்த ஊருக்கு வருவீங்க. சொந்த ஊரை விட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போனால் நல்லது. அந்த வாரத்தில் கிராமத்தில் சொல்லுவாங்க, கிராமத்து ஜோசியர்கள்லாம் சொல்லுவாங்க, அப்பாவுக்கும் பையனுக்கும் நேரம் சரியில்லை, அப்பனும் பையனும் அடிச்சுப்பானுங்க, பையனை கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துப்பாங்க. அந்த இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இப்பொழுது இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில் இந்த guru peyarchi இருக்கும். guru peyarchi உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சனி ஜென்ம சனி, பதவி போகுமே அப்படின்னு கேட்டால் ஊரை விட்டு வெளியில் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போங்க. இல்லை நாட்டை விட்டு வெளியில் போகிறீங்களா, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ட்ரை பண்ணிங்கன்னா இந்த வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அதாவது நம்ம சமயோஜிதமாக சனி கொடுக்கிற தடங்களை எப்படி வந்து அப்படியே ஹேண்டில் பண்ணணுங்கிறது, சமயோஜிதமாக அப்படியே டைவர்ட் பண்ணிட்டு போகணுங்கிறது. நான் அதுக்கு முன்னாடி ஒரு பாறாங்கல் வருதுன்னா பாறாங்கலுக்கு முன்னாடி போய் அப்படி நெஞ்சை நிமித்திட்டு நிற்கக்கூடாது. எப்படி நம்ம பாறாங்கல்லேருந்து வழியிலேருந்து தள்ளி போகிறோமோ அது மாதிரி காட்டெருமை வருதுன்னா அதுக்கிட்ட போய் மோதக்கூடாது, தள்ளி போகணும். இதுதான் சாமர்த்தியம். அந்த சாமர்த்தியத்தை பெற்றவர்கள் இந்த மீனராசி நண்பர்கள். அவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாள், அதாவது பெருமாள்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவரும் பெருமாள் தான், திருப்பதியில் இருக்கிற பாலாஜியும் பெருமாள் தான், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளும் பெருமாள் தான். ஸோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த பெருமாள் கோயிலுக்காவது சென்று வெள்ளிக்கிழமை அன்றோ இல்லை புதன்கிழமை அன்றோ அந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூலவருக்கு துளசி மாலை சாற்ற வேண்டும். அது மட்டும் இல்லை, அங்கே சாத்துறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அங்கே பக்கத்தில் இருக்கிற தாயார் சன்னதிக்கு சென்று அந்த தாயார் சன்னதியில் உக்காந்துண்டு பெருமாளுக்கு உண்டான விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். எதுக்காக தாயார் சன்னதியில் பண்ணணும் அப்படின்னா, கணவனுக்கு எதிர்க்க மனைவியை பற்றி பெருமையாக பேசினா கணவனுக்கு பெருமை, மனைவிக்கு எதிர்க்க கணவனை பற்றி பேசினா மனைவிக்கு பெருமை, மனைவி சந்தோஷப்படுவோம். தாயார்கிட்ட அம்மா கிட்ட போயிட்டு அம்மா அப்பா நல்லவருமா, அப்பா அப்படி பண்ணாருமா அப்படின்னு சொன்னால் மனைவிக்கு பெருமையாக இருக்கும். உங்கள் அம்மாவுக்கிட்டே போய் சொல்லி பாருங்களேன், அம்மா அப்பா எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, அந்த இடத்துல போனோன்னே அப்பாவுக்கு மரியாதைம்மா அப்படின்னோடனே ஒரு பெருமிதம். அது மாதிரி தாயார் சன்னதியில் போயிட்டு விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் சொல்லுங்க, இல்லை விஷ்ணு சூக்தம் இல்லை புருஷ சூக்தம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா பெருமாள் சன்னதிக்கு போயிட்டு ஒரு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். சப்போஸ் எனக்கு மந்திரம் தெரியல சார் அப்படின்னா அங்கே இருக்கிற கோயில் பட்டரை சொல்ல சொல்லுங்க, விஷ்ணு சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ண சொல்லுங்க, இல்லை புருஷ சூக்த அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. அதை பண்ணிட்டு பெருமாள் சன்னதிக்கு போயிட்டு அந்த துளசி மாலை சாற்றி வழிபடுங்கள். எடுத்த காரியம் தடையின்றி நிகழும். உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகற்கள் அனைத்தும் படிக்கற்களாக மாறி உங்களை உச்சத்தில் கொண்டு போய் சேர்க்கும். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இதை தவிர இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் துணை நிற்க வேண்டும். தனிப்பட்ட ஜாதகம், ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த குரு பெயர்ச்சினால் மட்டுமல்லாமல் ராகு கேது பெயர்ச்சியினாலும் சனி பெயர்ச்சியினாலும் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என நினைப்பவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமது தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசி நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு தனி சார்ஜஸ் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களையும் குரு பகவான் கொடுத்திட வேண்டும் என்பதை நமது பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.